திமுக மற்றும் காங்கிரஸில் முத்திய முக்கியமான அமைச்சராக இருந்த விஜயதரணி அவர்கள் தற்சமயம் பாஜகவில் இணைந்துட்டாருங்க. ஸோ தமிழகத்தின் காங்கிரஸ் கட்சியின் தமிழக விளவங்காடு எம்எல்ஏவான விஜயதரணி பாஜகவில் இணைய போவதாக நாம் ஆல்ரெடி கடந்த மூன்று வாரங்கள் ஒரு மாதங்களுக்கு முன்னதாகவே சொன்னோம். தொடர் செய்திகள் வெளியாகி வந்தது. அதை அடுத்து அவரிடத்தில் மீடியாக்கள் கேள்வி கேட்ட பொழுது சரியான பதில் அவர் அப்போ கொடுக்கல. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவில் இணைந்துட்டாங்க. கேட்ட கேள்விகளுக்கு வே விஜயதரணி சொல்ல பதில்கள் மோடியின் தலைமை என்னை ஈர்த்ததாக விளக்கங்கள் கொடுத்திருக்காங்க. அதே போல் தமிழக காங்கிரஸ் கட்சியின் புதிய தலைவராக இருக்கும் செல்வ பெருந்தகை இது குறித்து கூறும் பொழுது, விஜயதரணி காங்கிரஸ் கட்சியை விட்டு போக மாட்டேன், அதே போல தமிழக காங்கிரஸ் கட்சியின் புதிய தலைவராக இருக்கும் செல்வ பெருந்தகை கிட்ட கூறிட்டாருங்க. ஸோ கட்சி எவ்வளவோ செய்துள்ளது. அவர் டெல்லியில் ஒரு வழக்கு சம்பந்தமாக முகாமிட்டிருந்தார், அவ்வளவுதான் எங்களுக்கு தெரியும். ஆனால் பாஜகவில் அவர் சேரப்போகிறார் என்று எந்த நியூஸும் எங்களுக்கு தெரியாது. அவருக்கு காங்கிரஸ் கட்சி எவ்வளவெல்லாம் செய்தது, ஏன் இப்படி செய்தார் என்று கடிந்து கொண்டிருக்கிறார். அதற்கு விளக்கமும் கொடுத்திருக்கிறார். ஆனால் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கடந்த சில தினங்களுக்கு முன்பு இன்னும் மூன்று நாட்களில் தமிழக காங்கிரஸின் முக்கிய புள்ளி ஒருவர் பாஜகவில் இணைவார் என்று தெரிவித்தார். அது யார் என்பதை அப்பொழுது தெரிந்து கொள்ளும் என்று சஸ்பென்ஸாக குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் எல்லோருமே எதிர்பார்த்தது போலவே விஜயதரணி அவர்கள் பாஜகவில் இணைந்தது அதிர்ச்சிகளை ஏற்படுத்திட்டு இருக்குங்க. ஸோ இனிமே தான் அவங்க விஜயதரணிக்கு அடுத்தடுத்து பிரச்சனைகளை கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். டெல்லியில் தன்னை இணைத்து கொண்டிருக்கிறார் விஜயதரணி. மேலும் கன்னியாகுமரி மக்களவை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற வசந்தகுமார் கொரோனா கா கா பாதிப்பால் காலமானார். அதையடுத்து அங்கு இடைத்தேர்தல் நடைபெற்ற போது தனக்கு வாய்ப்பளிக்குமாறு காங்கிரஸ் கட்சியின் விஜயதரணி கேட்டுக்கொண்டதாகவும், ஆனால் அதை மறுத்துவிட்டு வசந்தகுமாரின் மகன் விஜய் வசந்த் இருக்கும் போ இருக்கிறாரு, அந்த வாய்ப்பு அளிக்கப்பட்டதால் அப்போதிலிருந்து காங்கிரஸ் கட்சியின் மீது விஜயதரணி அதிருப்தியில்தான் இருந்து வந்ததாக கூறப்படுகிறதுங்க. இந்த நிலையில்தான் வரப்போகிற மக்களவை தேர்தலில் அதே கன்னியாகுமரியில் மக்களவை தொகுதிகளில் பாஜகவில் நான் போட்டியிட்டு டெல்லி மேலிடத்தில் அவருக்கு கோரிக்கை வைத்ததாகவும் கேட்கப்படுதுங்க. ஸோ கன்னியாகுமரி மக்களவை தொகுதியில் பாஜக சார்பில் பொன் ராதாகிருஷ்ணன் போட்டியிட வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது அந்த தொகுதி விஜயதரணிக்கு மாற்றப்பட்டு என்பதும் தெரிய வந்தது. அதோடு விஜயதரணி தொடர்ந்து மக்களவை தேர்தலுக்கு முன்பாக இன்னும் பல காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் தமிழக பாஜகவில் இணைய இருப்பதாகவும், அதிமுகவிலிருந்து பதினைந்து மாஜி எம்ஏ எம்எல்ஏக்கள் டெல்லி அழைத்து சென்று பாஜகவில் இணைந்திருப்பதாகவும் சில தகவல்கள் அடுத்தடுத்து வந்திருக்குங்க. இந்த நியூஸ் பழனிசாமி அவர்களுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் விதமாக அதிமுகவை சேர்ந்த மூன்று டாப் லீடர்களை பாஜகவை இணைப்பது குறித்து அண்ணாமலை பேச்சுவார்த்தை நடத்தி வராருங்க. அது மட்டுமே இல்லை, திமுகவிலிருந்து ஐந்து முக்கியமான தொகுதியில் இருக்கிற அமைச்சர்களை தன் பக்கம் பேசிகிட்ருக்காரு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய நூறாம் நாள் நிறைவு விழாவில் என் பயணம் என் மக்கள் அந்த விடை நிறைவு விழாவில் மோடி வர்றதுனால அந்த விழாவில் இந்த அமைச்சர்கள் எல்லாமே இணையப்படுவது நாம் எதிர்பார்க்கலாங்க. ஸோ தமிழக அரசியலில் திடீர் திடீர் திருப்பங்களை விரைவில் எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி அரசியல் சம்பந்தமான செய்திகளை உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.